விண்வெளி ஆர்வலர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி ஒரு மிகச்சிறந்த விருந்தாக அமையப் போகிறது. பிப்ரவரி மாதத்தில் நமது சூரிய குடும்பத்தின் முக்கிய கோள்கள் அனைத்தும் வானில் ஒரு நேர்கோட்டில் அணிவகுக்கப் போகின்றன. இதைத்தான் வானியலாளர்கள் பிளானட் பரேடு என்று அழைக்கிறார்கள். இந்த அணிவகுப்பில் எந்தெந்த கிரகங்கள் சேரப்போகின்றன? வெறும் கண்ணால் இதை பார்க்க முடியுமா அல்லது டெலஸ்கோப் தேவையா? இந்த பிப்ரவரி அணிவகுப்பில் மொத்தம் ஆறு கோள்கள் பங்கேற்கின்றன. வீனஸ் மிகவும் பிரகாசமாக தெரியும். மார்ஸ் லேசான சிவப்பு நிறத்தில் மின்னும். ஜூபிட்டர் பெரிய உருவத்துடன் பளிச்சென்று தெரியும். சட்டர்ன் மஞ்சள் கலந்த வெள்ளை நிறத்தில் தோன்றும். நெப்டியூன், யுரேனஸ் இவை சற்று மங்கலாக தெரியும். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் சந்திரன் அவ்வப்போது இந்த அணிவகுப்பிற்கு இடையே வந்து செல்லும். இது பார்ப்பதற்கு ஒரு முத்து மாலை போல காட்சியளிக்கும். இந்த அணிவகுப்பை பார்க்க நீங்கள் மிக அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். பிப்ரவரி பத்து முதல் இருபது வரை சூரிய உதயத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சுமார் அதிகாலை நான்கு முதல் ஐந்து வரை கிழக்கு மற்றும் தென்கிழக்கு அடிவானத்தை பார்க்க வேண்டும். அடிவானத்திற்கு மிக அருகில் சனியும் அதற்கு மேலே வெள்ளியும் உச்சியில் வியாழனும் வரிசையாக தோன்றும். வானம் மேகமூட்டமில்லாமல் தெளிவாக இருந்தால் இது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பலருக்கும் இருக்கும் ஒரு சந்தேகம், இதற்கு டெலஸ்கோப் வேண்டுமா என்பதுதான். வெள்ளி, வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகியவற்றை நீங்கள் மிக தெளிவாக வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். அவை நட்சத்திரங்களை விட பிரகாசமாகவும் மின்னாமலும் இருக்கும். சனி கிரகத்தையும் வியாழனின் சில நிலவுகளையும் பார்க்க ஒரு சாதாரண பைனாகுலர் போதுமானது. நீங்கள் யூரேனஸ் மற்றும் நெப்டியூனை பார்க்க விரும்பினால் மட்டுமே ஒரு நல்ல தரமான டெலஸ்கோப் தேவைப்படும். உங்கள் போனில் ஸ்கைவியூ அல்லது ஸ்டெல்லாரியம் போன்ற மொபைல் ஆப்புகளை பயன்படுத்தினால் எந்த கிரகம் எங்கே இருக்கிறது என்பதை எளிதாக கண்டறியலாம். ஒரு முக்கியமான ரகசியம், விண்வெளியில் இந்த கிரகங்கள் உண்மையில் ஒரு நேர்கோட்டில் இருப்பதில்லை. சூரியனை சுற்றும் பாதையில் அவை வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றன. ஆனால் பூமியில் இருக்கும் நமக்கு பார்க்கும்போது மட்டும் அவை ஒரே நேர்கோட்டில் இருப்பது போன்ற ஒரு மாயையை உருவாக்குகின்றன. இதனால் பூமிக்கு ஏதேனும் ஆபத்து வருமா? கடல் அலைகளில் மாற்றம் ஏற்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த கிரகங்களின் ஈர்ப்பு விசை பூமியின் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இது முழுக்க முழுக்க ஒரு அழகான வானியல் நிகழ்வு மட்டுமே. இது போன்ற பல கோள்கள் ஒன்றிணைவது சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். எனவே உங்கள் அலாரத்தை இப்போதே செட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாத அதிகாலை வானம் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும். இது போன்ற விண்வெளி தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. பூமிக்கு அடியில் ஒளிந்துள்ள மர்ம உருவங்கள்.
காந்த கவசத்தை இயக்கும் ஆப்பிரிக்கா பசிபிக் ரகசியம். நாம் வாழும் பூமிக்கு அடியில் சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில், அதாவது நாம் கற்பனை கூட செய்ய முடியாத தூரத்தில், கண்டம் அளவிலான இரண்டு பிரம்மாண்டமான உருவங்கள் ஒளிந்துள்ளன என்று சொன்னால் நம்புவீர்களா? ஒன்று ஆப்பிரிக்காவிற்கு அடியிலும் மற்றொன்று பசிபிக் பெருங்கடலுக்கு அடியிலும் நீயும் நானும் அறியாமல் படுத்து கிடக்கின்றன. இவற்றை விஞ்ஞானிகள் த பிளாப்ஸ் என்று அழைக்கிறார்கள். இவை வெறும் பாறைகள் அல்ல. இவைதான் சூரியனிடமிருந்து வரும் ஆபத்தான கதிர்வீச்சிலிருந்து நம்மை காக்கும் காந்த கவசத்தின் சுவிட்ச் போர்ட்ஸ். இந்த மர்ம உருவங்களின் அறிவியல் பெயர் large low shear velocity provinces. பூமியின் மேன்டில் பகுதிக்கும் வெளிக்கருவிற்கும் இடையிலான எல்லையில் இவை அமைந்துள்ளன. இவை எவ்வளவு பெரியவை என்றால் எவரெஸ்ட் சிகரத்தை விட நூறு மடங்கு உயரமானவை. ஆப்பிரிக்காவிற்கு அடியில் இருக்கும் திட்டுக்கு தூசோ என்றும் பசிபிக் அடியில் இருப்பதற்கு ஜேசன் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. இவை சுற்றியுள்ள மற்ற பாறைகளை விட அதிக அடர்த்தி கொண்டவை மற்றும் அதிக வெப்பமானவை. நிலநடுக்க அலைகள் இந்த பகுதியை கடக்கும்போது அவற்றின் வேகம் குறைவதை வைத்துதான் விஞ்ஞானிகள் இவற்றை முதன்முதலில் கண்டுபிடித்தனர். பூமியின் காந்தப்புலம் என்பது நமது உயிர்நாடி. இது எப்படி உருவாகிறது? பூமியின் வெளிக்கருவில் இருக்கும் திரவ இரும்பு குழம்பு சுழல்வதால் ஒரு டைனமோ விளைவு ஏற்படுகிறது. இங்கேதான் இந்த மர்ம திட்டுக்கள் வேலை செய்கின்றன. இவை மெயின்டில் பகுதியில் ஒரு தெர்மோஸ்டாட் போல செயல்படுகின்றன. இவை அடியில் இருக்கும் கருவிலிருந்து வெப்பம் வெளியேறுவதை தடுக்கின்றன அல்லது ஒழுங்குபடுத்துகின்றன. இந்த வெப்ப மாற்றங்கள் திரவ இரும்பின் ஓட்டத்தை மாற்றியமைக்கின்றன. சுருக்கமாக சொன்னால், இந்த திட்டுக்கள் எங்கே இருக்கின்றனவோ அதற்கேற்ப பூமியின் காந்தப்புலம் வலுவாகவோ அல்லது பலவீனமாகவோ இருக்கும். ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இந்த இரண்டு திட்டுக்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. ஆப்பிரிக்க திட்டு மிகவும் உயரமானது, பசிபிக் திட்டு சற்று தட்டையானது. தென் அட்லாண்டிக் பகுதியில் காந்தப்புலம் பலவீனமாக இருப்பதற்கு ஆப்பிரிக்காவிற்கு அடியில் இருக்கும் இந்த திட்டுதான் காரணம். இதனால் அங்கே பறக்கும் செயற்கைக்கோள்கள் மற்றும் விண்வெளி வீரர்களுக்கு அதிக கதிர்வீச்சு அபாயம் உள்ளது. இப்போது மிக முக்கியமான கேள்வி, இந்த திட்டுக்கள் எப்படி உருவானன? இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் வெளியான புதிய ஆய்வுகள் ஒரு அதிரடி தகவலை தருகின்றன. சுமார் நானூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தேயா என்ற செவ்வாய் கிரக அளவிலான ஒரு கோள் பூமியின் மீது மோதியது. அந்த மோதலில்தான் நிலவு உருவானது. ஆனால் அந்த மோதலில் தீயா கிரகத்தின் சில பகுதிகள் உருகி பூமிக்குள் புதைந்துவிட்டன. அவைதான் இன்று நாம் பார்க்கும் இந்த மர்ம திட்டுக்கள். அதாவது நாம் ஒரு ஏலியன் கிரகத்தின் எச்சங்களுக்கு மேலேதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமிக்கு அடியில் இருக்கும் இந்த மர்ம உருவங்கள் வெறும் பாறைகள் அல்ல. அவை பூமியின் வெப்பத்தையும் அதன் மூலம் நமது காந்த கவசத்தையும் பாதுகாக்கும் பாதுகாவலர்கள். இவை இல்லையென்றால் சூரிய காற்று நம் வளிமண்டலத்தை சிதைத்திருக்கும். பூமி செவ்வாய் கிரகத்தைப் போல வறண்டு போயிருக்கும்.
பூமிக்குள் ஒளிந்துள்ள இந்த ஏலியன் எச்சங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. நாம் தினமும் காலையில் பார்க்கும் சூரியன் இன்று ஒரு மிகப்பெரிய போருக்கு தயாராகி வருகிறது. ஆம், சூரியன் தற்போது அதன் சூரிய சுழற்சியின் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. சமீபத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. சூரியனிடமிருந்து கிளம்பியுள்ள எக்ஸ் கிளாஸ் எனப்படும் அதீத சக்தி கொண்ட சோலார் பிளேர்ஸ் இந்தியாவில் ரேடியோ பிளாக் அவுட் எனப்படும் தகவல் தொடர்பு துண்டிப்பை ஏற்படுத்தக்கூடும். சூரியன் ஒரு அமைதியான நட்சத்திரம் அல்ல. ஒவ்வொரு பதினோரு ஆண்டுகளுக்கும் ஒருமுறை சூரியன் தனது காந்த புலத்தை மாற்றிக்கொள்ளும். இந்த நேரத்தில்தான் சூரியனில் அதிகப்படியான வெடிப்புகள் நிகழும். இதைத்தான் சோலார் மேக்சிமம் என்கிறோம். விஞ்ஞானிகள் சூரிய எரிப்புகளை அவற்றின் வலிமையை பொறுத்து வகைப்படுத்துகிறார்கள். சி கிளாஸ் மிகச் சிறியவை, எம் கிளாஸ் நடுத்தரமானவை, எக்ஸ் கிளாஸ் இவைதான் மெகா வெடிப்புகள். இவை ஒரு பில்லியன் அணுகுண்டுகள் தரும் ஆற்றலை ஒரே நேரத்தில் வெளியிடும். இப்போது சூரியனில் நிகழும் வெடிப்புகள் இந்த எக்ஸ் வகைதான். இந்தியா இப்போது விண்வெளித்துறையில் ஒரு வல்லரசு. ஆனால் நமது தகவல் தொடர்பு முழுக்க முழுக்க செயற்கைக்கோள்களை சார்ந்து இருக்கிறது. ஐஎஸ்ஆர்வின் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் அனுப்பியுள்ள தரவுகளின்படி சூரியனிடமிருந்து கிளம்பும் காரனல் மாஸ் இஜெக்ஷன் எனப்படும் காந்த அலைகள் பூமியின் வளிமண்டலத்தை தாக்கத் தொடங்கியுள்ளன. இவை பூமியின் காந்தப்புலத்தோடு மோதும்போது பவர் கிரிட் செயலிழக்கக்கூடும். குறிப்பாக உயர் அதிர்வெண் ரேடியோ அலைகள் முற்றிலும் முடங்கி போகும். இதனால் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் தரை கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் போகும். ரேடியோ பிளாக் அவுட் என்றால் ஏதோ உங்கள் ரேடியோ பெட்டி வேலை செய்யாது என்று நினைக்க வேண்டாம். இதன் விளைவுகள் மிக தீவிரமானவை. ஜிபிஎஸ், மேப் சரியாக காட்டாது, லொகேஷன் தவறாக தெரியும், ரேடார் சிக்னல்கள் கிடைக்காது, விமான பயணம் ஆபத்தாகும், போன் கால்கள் துண்டிக்கப்படும், இன்டர்நெட் ஸ்பீட் குறையும், எல்லை பகுதிகளில் உள்ள ரகசிய தகவல் தொடர்பு பாதிக்கப்படும். இதனால்தான் இஸ்ரோ விஞ்ஞானிகள் இப்போது இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்புடன் இருக்கிறார்கள். இந்தியாவின் தென் அட்லாண்டிக் பகுதிக்கு அருகிலுள்ள சில இடங்கள் இந்த கதிர்வீச்சால் அதிக பாதிப்புக்கு உள்ளாகலாம் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு ஆபத்துகள் இருந்தாலும் நாம் பீதியடைய தேவையில்லை. பூமிக்கு இயற்கை வழங்கிய காந்த கவசம் நம்மை பாதுகாக்கிறது. இருப்பினும் இஸ்ரோ தனது செயற்கை கோள்களை பாதுகாக்கும் பணியில் இறங்கியுள்ளது. சிக்னல் அதிகமாக வரும்போது செயற்கை கோள்களை சேஃப் மோடுக்கு மாற்றுவார்கள். விமானங்களை மாற்று பாதையில் செல்ல அறிவுறுத்துவார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஒருவேளை இன்டர்நெட் அல்லது மொபைல் சிக்னல் சில நிமிடங்கள் கிடைக்கவில்லை என்றால் அது உங்கள் போன் கோளாறு அல்ல, அது சூரியனின் விளையாட்டாக இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
தொழில்நுட்பம் எவ்வளவு வளர்ந்தாலும் இயற்கையின் ஒரு சின்ன சீற்றம் நம்மை ஒரு நிமிடம் ஸ்தம்பிக்க வைக்கும் என்பதற்கு இதுவே சான்று. சூரியனின் இந்த கோபம் இன்னும் சில மாதங்களுக்கு தொடரலாம் என தெரிகிறது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பதில் கேரிங்டன் நிகழ்வு என்ற மிகப்பெரிய சூரிய புயல் தாக்கிய போது அப்போது இருந்த டெலிகிராப் கம்பிகளே தீப்பிடித்து எரிந்தனவாம். இன்றைய டிஜிட்டல் உலகில் அப்படி நடந்தால் என்னவாகும்? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.